காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது இந்த தவறை மட்டும் செய்யவே கூடாது. பொதுவாகவே நாம் காகங்களை நம் முன்னோர்களாக கருதி வழிபட்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் காகம் சனி பகவானின் வாகனமாகும். இந்த உலகத்திலேயே காகம்தான் ஒரு தூய்மையான சிறந்த பறவை என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் காகம் தினமும் காலையில் ஆற்றில் குளித்த பிறகுதான் தன்னுடைய உணவை தேடி செல்லும். மாலை நேரத்திலும் காகம் ஆற்றில் குளித்த பிறகுதான் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்லும். அந்த அளவிற்கு தெய்வீக சக்தியும் தூய்மையும் பொருந்திய ஒரு பறவைதான் இந்த காகம். காகத்திற்கு தினமும் காலையில் உணவு வைக்கும் பொழுது நமக்கு புண்ணியங்கள் மற்றும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது இந்த தவறுகளை செய்தால் உங்களுக்கு நிறைய துன்பங்கள் வரும். முதல் தவறு, நாம் தூய்மையாக இல்லாத போது காகத்திற்கு உணவு அளிக்கக்கூடாது. அதாவது காகத்திற்கு உணவு வைப்பதற்கு முன் நாம் குளித்துவிட்டு தான் உணவு அளிக்க வேண்டும். நீங்கள் குளிக்காமல் உணவு அளித்தால் உங்களுக்கு பாவங்கள் வந்து சேரும். இரண்டாவது தவறு, காகத்திற்கு அசைவ உணவுகளை வைக்கக்கூடாது. நீங்கள் காகத்திற்கு அசைவ உணவுகளை வைத்தால் உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது கோபப்பட்டு உங்களுக்கு சாபம் விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மூன்றாவது தவறு, பெண்கள் மாதவிடாயின் பொழுது காகத்திற்கு உணவு அளிக்கக்கூடாது. நான்காவது தவறு, காகத்திற்கு எச்சில் உணவுகளை வைக்கக்கூடாது. இருப்பதிலேயே மிகப்பெரிய தவறு காகத்திற்கு எச்சில் உணவுகளை வைப்பதுதான்.